அணி வகைகளில் முக்கியமான ஒன்று தான் அது தற்குறிப்பேற்ற அணி. தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னா என்னென்னா, இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தம் உள்ள கருத்தை ஏற்றி கூறுவது தான் என்னது? தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்கிறாங்க. அதாவது இயல்பாக ஒரு நிகழ்வு நடக்கும், அதை வந்து கவிஞர் வந்து அவரோட கருத்தை வந்து ஏற்று கூறுவது தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். போருழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. மறுபடியும் பாருங்கள், போருழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது சிலப்பதிகாரம் கதை உங்களுக்கு எல்லாமே தெரியும். சிலப்பதிகாரத்தில் கோவலனும் கண்ணகி என்ன பண்ணுறாங்கன்னா மதுரைக்கு வராங்க. மதுரைக்கு வரும்போது அங்கே மதில் இருக்கும் இல்லையா, மதுரையில் உள்ள மதில்களில் கொடிகள்லாம் அசையுமா, அது வந்து சாதாரணமாக காற்றில் அசையுது. ஆனால் கவிஞர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அங்கே போவானா, மதுரைக்கு போவானா, அப்படி போனீங்கன்னா உங்கள் கணவருக்கு ஆபத்து வரும், அப்படி அந்த வராதிங்கன்னு தான் அந்த கொடி ஆடுது அப்படிங்கிறத கவிஞர் வந்து தம்மோட கருத்தில் ஏற்று கூறுறாரு இல்லையா, அதுதான் என்னது? தற்குறிப்பேற்ற அணி. புரியுதா? இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தம் கருத்தை ஏற்றி கூறுவது தான் தற்குறிப்பேற்ற அணி. புரியுதுங்களா? இன்னும் மற்ற அணிகள்லாம் அடுத்தடுத்த கிளாஸில் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க.